Hi, welcome to தமிழ் மனம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு, டிஇடிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஆறாவது தமிழ்லேருந்து தான் இயல் 2லேருந்து கேள்விகள் பார்க்க போகிறோம். கேள்விக்கு போகலாம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர், திகிரி அப்படின்னா ஆணைச்சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. ஆத்தி மாலையை அணிந்தவன் யார்? சோழ மன்னன். இந்த அலி கருணை வந்து டவுட்டாக இருக்குது, எதுக்கும் புக்கில் செக் பண்ணிக்கோங்க. ஆத்தி மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகளோட மரபு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சேர மரபு. இளங்கோவடிகள் நூற்றாண்டு, இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்ற சிறப்புக்குரிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். கழுத்தில் சூடுவது தார். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு இதை பிரித்தா பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் சேர்த்து எழுதும்போது கொங்கலர். அவன் கூட்டல் அளிப்போல் இதை சேர்த்து எழுதுனா அவன் அளிப்போல். அடுத்தது காணி நிலம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி பாடலின் ஆசிரியர் பாரதியார். காணி என்பதன் பொருள் நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதி என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? எட்டயபுரம் மன்னரால். கேணி அப்படின்னா கிணறு, கிணறுனாலும் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுனா நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே பிரித்து எழுதுனா நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி நிலா கூட்டல் ஒளி. முத்துச்சுடர் போல நிலா ஒளி.
தூய நிறத்தில் மாடங்கள், இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது. சித்தம் அப்படின்னு மகிழ்ந்திட அப்படின்னா தென்றல். சித்தம் மகிழ்ந்திட தென்றல். சிறகின் ஓசை, அதிலிருந்து கேள்வி பார்க்கலாம். பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. பறவைகள் இடம்பெயர காரணம் உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். பறவைகள் எதை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை செல்கின்றன. வலசையின் போது தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் எனும் பாடலை எழுதியுள்ளார். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என பறவைகள் வலசை போதலை சத்திமுத்த புலவர் கூறுகிறார். ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்துக்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எங்கிருந்து வருதுன்னா ஐரோப்பாவிலிருந்து வருது. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் அப்படின்னா அடர் பழுப்பு. பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். பெண் குருவி மங்கிய பழுப்பு நிறம். சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தைச் சார்ந்தது. சிட்டுக்குருவி 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். 14 நாட்கள் அடைகாக்கும். 15வது நாள் குஞ்சு வெளிவரும். கப்பல் பறவை சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். கப்பல் பறவை கோழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படும். சிட்டுக்குருவிகள் இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றன. சிட்டுக்குருவிகளின் உணவு வந்து தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் இதெல்லாம் தான் சிட்டுக்குருவிகளுடைய உணவு. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யாருன்னா பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யாருன்னா சலீம் அலி தான். அவர் வந்து தி ஸ்பால் ஆஃப் ஸ்பேரோ.
உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிகாலா. 22,000 கிலோமீட்டர் இது பயணம் செய்யும். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. தட்பவெப்பம் பிரித்து எழுதுனா தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் பிரித்து எழுதுனா வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும் சேர்த்து எழுதுனா தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. அடுத்தது கிழவனும் கடலும். இதிலிருந்து கேள்வி பார்க்கலாம். The old man and the sea எனும் ஆங்கில புதினத்தின் மொழிபெயர்ப்பு கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. கிழவனும் கடலும் நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. சாண்டியாகோ 84 நாட்கள் வந்து மீன்கள் இல்லாமல் திரும்பினார். 85வது நாள் தான் வந்து அவருக்கு மீன் கிடைச்சது. சிறுவனின் பெயர் வந்து மனோலின். அடுத்தது முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதலெழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து மொத்தம் 30, சார்பெழுத்துக்கள் 10. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் வந்து மெய்யெழுத்து, ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். உயிரெழுத்துக்களின் வரி வடிவம் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிரெழுத்துக்களுடைய ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது ஆயுதம். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று அழைக்கப்படுவது ஆயுதம். தனக்கு முன் குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து ஆயுத எழுத்து. இது வந்து அக்கு, எக்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள். 2016ஆம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டு உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார். கண்டம் அப்படின்னா கான்டினென்ட். தட்பவெப்பம் நிலை அப்படின்னா கிளைமேட். வானிலை அப்படின்னா வெதர். வலசை அப்படின்னா மைக்ரேஷன். புகலிடம் அப்படின்னா செஞ்சுரி. புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிரேவிஷனல் ஃபீல்டு.